வங்கியிலிருந்து பல்வேறு விதமான காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். பேங்க் ஆஃப் பரோடா வங்கியிலிருந்து மொத்தமாக நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஒப்பந்த பணியாளர்கள் நியமனம் செய்வதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. பதவிகளை பொறுத்த வரைக்கும் மூத்த மேலாளர், மேலாளர், குழு தலைவர், டேட்டா இன்ஜினியர், கிரியேட்டிவ் டிசைனர் உள்ளிட்ட பல்வேறு வகையிலான பதவிகள் நிரப்பப்படுவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. மொத்தமாக நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இவை அனைத்தும் ஒப்பந்த அடிப்படையில் தான் நிரப்பப்படுகிறது. நிரந்தர வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க பேங்க் ஆஃப் பரோடாலிருந்து. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பிஇ, பிடெக் ஏதேனும் ஒரு பட்டம் பயின்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் இருபத்தி ரெண்டிலிருந்து அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து வயது வரை தங்களுடைய தன்மைக்கு ஏற்றவாறு மாறுபட்ட பணிகளில் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் லிஸ்ட் அடிப்படையில் நேர்காணல் மூலமாக தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்கு எழுத்து தேர்வு கிடையாது. விண்ணப்பித்து விண்ணப்பத்தை பரிசீலனை செய்து நேர்காணல் அடிப்படையில் தகுதியான நபர்கள் பரி பணியமர்த்தப்பட உள்ளனர். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் ஜூன் இரண்டாம் தேதி. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் bank of Baroda dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும்.